வணக்கம் மக்களே, welcome to our channel Tamilnadu vlog foodie lover. சரி மக்களே, நம்ம இன்னைக்கு கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதனுடைய வீடியோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு SocialAwareness, அதாவது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. யார் மனதையும் நம்ம துன்படுத்த போகிறதும் கிடையாது. ஏன்னா நமக்கே குழந்த மனசு தான். சரி வாங்க மக்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், காலையில் எல்லோரும் எப்படி இருப்பாங்க, ஜனங்க எப்படி இருப்பாங்க, எல்லாம் பரபரப்பாக அவங்கவுங்க வேலைக்கு போவாங்க. ஒருத்தவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அதான் நைட்டில் என்ன நடக்குது, நைட்டில் இந்த மாதிரி ஹைவே ரூட்டில் என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு நம்ம ஒரு விலாகாக போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா துடியலூர் முருகன் தேட்ரு. முருகன் தேட்டர்லேருந்து அப்படியே காந்திபுரம் பஸ் ஸ்டாப் போகிறது அந்த ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். அப்போ தான் இந்த வீடியோ எடுத்தது. இது பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்லோமோ பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே ஸ்லோ மோஷனில் பண்ணி ஜூம் இன் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா அவங்களோட ஃபேஸை காட்டக்கூடாது, ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்காக தான் நம்ம பார்த்திங்கன்னா இது ஜூம் பண்ணி அவங்க ஃபேஸ் தெரியாத அளவுக்கு நான் கேப்சர் பண்ணி வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ கீழே ஒரு லைக் சிம்பிள் இருக்கும், அந்த லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் சும்மா தான் கிடக்கும். ஸோ கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸ் வழியாக கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு AwarenessVideo தான், விழிப்புணர்வு வீடியோ தான். யார் மனிதன் நம்ம துன்படுத்தலை. சரி, நம்ம பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட ஏதோ ஒரு பேச ஏதோ போகலான்னு பார்த்தா நமக்கு பயமாக இருக்க மக்களே. ஏன்னு தெரில, நம்மளே ஒரு குழந்த மனசு தான், இருந்தாலும் நமக்கே பயமாயிடுச்சு. ஏன்னா இது இவங்க தனியாக நின்னா பரவாயில்ல, செட்டு செட்டாக நிற்கிறாங்க. அதாவது 2 பேராக 3 பேராக அப்படின்னு நிற்கிறாங்க. ஸோ இது இவங்க பார்த்தீங்கன்னா பண்ணுற ஒர்க்கு பார்த்தீங்கன்னா காசுக்காக தான் பண்ணுறாங்க. இது நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பேச விரும்பலை, ஏன்னா நமக்கு பேசவும் தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க காசுக்காக தான் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன ஏதுன்னு அவங்கக்கிட்ட பேசிட்டு என்ன ரேட்டு எல்லாம் கேட்டுட்டு தான் போகிறாங்க. நானும் அது பார்த்தேன். ஏன்னா அவங்கள நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் போட முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால தான் நம்ம வீடியோ ஷூட் அதில் மற்றவங்க பேசுகிறதெல்லாம் நான், அதாவது டூ வீலரில் வந்துட்டு ஒருத்தவங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, அது அப்படியே நல்லா கேப்சர் ஆகிருக்கு. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா இதில் அப்லோட் பண்ணலை. ஏன்னா சரி எதுக்கு நம்ம தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம சும்மா அப்படியே போகிற பார்க்கல ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. முக்கியமாக AwarenessVideo தான். நீங்களே பார்க்குறீங்க மக்களே, ஒருத்தர் சோலோவாக நின்றுட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கேயும் பாருங்கள் அதே மாதிரி நிற்கிறாங்க. ஸோ நம்மளை கூப்பிட்டாங்க. நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கும் மேலே நம்ம ஓரமாக தான் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோமா, சரி வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்காக அப்பயே பார்த்தீங்கன்னா நம்மளை கூப்பிட்றாங்க வரியா வரியான்னு. ஸோ நமக்கு குழந்த மனசால் நம்ம போகிறக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் அதை தவிர்த்து நான் அப்படியே மூஞ்சியை பார்க்காம அப்படியே நேராக ரோட்டை பார்த்துட்டு போயிட்டேன். எல்லாமே பயத்தால் தான். நீங்களே பார்க்குறீங்க மக்களை, எவ்வளோ கேஷுவலாக அப்படி நின்றுட்டு. இது எதனால் இவங்க இந்த மாதிரி ஒர்க்குக்கு வராங்கன்னு தெரில. இந்த அவங்களோட வாழ்வாதாரம் இதை நம்பி தான் இருக்கான்னு கூட எனக்கு தெரில. ஏன்னா எல்லாருமே தெரியும் காசுக்காக தான் பண்ணுறாங்கன்னு. இவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எதுவும் தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் அவங்க நம்மளையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நம்ம பேசாமல் போனோமா, பேசாமல் போய் நின்று கேஷுவலாக பேசுகிறது வேறு. அதை தவிர்த்து இந்த குரூப் ஆஃப் நல்லா சரக்கை போட்டு சில பேர் போவாங்க. சரக்கு அடிச்சுட்டு அப்படி இப்படின்னு போய் ரகளை பண்ணுறக்கே போவாங்க. அப்போனா பஞ்சாயத்து ஆகும். நம்ம டீசெண்டாக ஏதோ ஒன்று பேசுகிறதுக்காக ஏதோ ஜஸ்ட்டு ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு எப்படி இருக்கா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு அப்படின்னு கூட நம்ம போகலாம். ஏன்னா அவங்க ஏகப்பட்ட பெயினோடு இருப்பாங்க, வலியோடு இருப்பாங்க. ஸோ நம்ம ஏதோ போய் நீட்டாக ஏதோ ஒன்று எப்படிக்கா இருக்கீங்க ஜஸ்ட் ஒரு ரெண்டு வார்த்தை பேசி நம்ம போனால் அவங்க மனசு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஸோ அப்படி நம்ம பேச போகலான்னு பார்த்தா நமக்கே கொஞ்சம் பயமாயிடுச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வலியோடு தான் இந்த ஒரு ஒர்க்குக்கே வராங்க. ஏன்னா அவங்கள பார்த்தாவே தெரியுது. நான் ரோட்டில் பார்த்து மெதுவாக ஓரமாக போயிட்டு இருந்தாலே எனக்கே தெரிஞ்சுது. என்ன தான் அவங்க இப்படி நின்னாலும் அவங்களுக்குன்னு ஒரு வலி இருக்குது. ஏன்னா காசுக்காக தான் வராங்க. இருந்தாலும் அவங்களோட வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதனால தான் வாழ்வாதாரம் நம்பி தான் இந்த இதுலேயே அவங்க ஈடுபடுறாங்க. எனக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா யார் முகத்துலேயும் பார்த்தீங்கன்னா சிரிப்பே கிடையாது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பேசி அவங்கள ஏதோ ஒரு மனசில் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா அவங்க அப்பயாச்சும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போகலான்னு பார்த்தா நமக்கே பயமாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே நான் ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபுட்டி விலாக்ஸு, ஃபுட் கண்டென்ட்டோட வீடியோ தான் நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 21,000 நம்ம குடும்பங்கள் இருக்காங்க. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நான் சொல்கிறேன். 21,000 சப்ஸ்கிரைபர் நம்ம இருக்காங்க. ஸோ நீங்களும் நம்ம குடும்பத்தில் வந்து சேரணுன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நீங்களும் நம்ம support பண்ணலாம் நம்ம சேனலை பார்த்துட்டு. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபன் ஆக்டிவிட்டீஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேசஸ்ஸு, அதுக்கப்புறம் ஹிடன் ஜெம் டூரிஸ்ட் பிளேஸு, அதை பற்றி நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஸோ சேனலை இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம support பண்ண பாருங்கள் மக்களே. முக்கியமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் இந்த மாதிரி நைட் லைஃப் இந்த மாதிரி நடக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். கீழே கமெண்ட் பாக்ஸ் சும்மா தான் இருக்கும், சரி கமெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம்.